இதற்கு பதில் சொல்றதற்கு தமிழ் சிந்தனை எனக்கு ரொம்ப பிடிச்ச பெயர். அப்பா தமிழாசிரியரா? இப்படி இருந்தால் தான் நடக்கும். இல்லை தாத்தா பாட்டி யாராவது தமிழாசிரியராக இருக்கணும். இல்லைன்னா தமிழ் பெயர் வர்றது ரொம்ப சிரமம். தமிழ் சிந்தனை கூட்டு குடும்பமே என்று பேசுவதற்காக வருகிறார். ஒரு பலத்த கைத்தட்டல் தமிழ் சிந்தனை அவர்களுக்கு.
முத்தான பூங்குயில்கள் பூங்குழலை தாளாட்ட, தாளாட்டும் தென்றலிலே வண்ணங்கள் பாவிசைக்க, பாவிசைத்த இனிமை கேட்டு பறவை இனங்கள் பறந்து வர, பறந்து வந்த பறவை இடங்கள் அரங்கத்திலே அமர்ந்திருக்க, அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள்.
இதுவும் பொழைச்சுக்கும்.
எரிவதில் தீபம் அழகு, சுடுவதில் சூரியன் அழகு, சுற்றுவதில் பூமி அழகு, வளர்வதில் பிறை அழகு, உறைவதில் பனி அழகு, உழைப்பதில் வியர்வை அழகு, பறப்பதில் புறா அழகு, பாடுவதில் குயில் அழகு. குழந்தைகளின் பண்பாடு வளர என்றும் கூட்டு குடும்பமே அழகு. நம்ம நடுவரும் அழகுதாங்க.
அதுக்கு வா, விஷயம் அங்க இருக்கு. முதல்ல அதை சொல்லியிருக்கணும். நான் இப்படிதான் நினைச்சு சொல்லிட்டே இருந்தேன். பேசுவதில் நடுவர் தான் அழகு அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சேன். அது கடைசியில போனா போகுதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன்.
சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை அழகு தமிழால் உச்சம் தொட்ட வல்லவரே.
ஆஹா,
தருமையில் தமிழ் பயின்று, தருமையில் தமிழ் பயின்று தமிழால் தரணியெங்கும் புகழ் பாடும் கலைஞனே.
நல்ல வேளை தருமையில் தான் தமிழ் பயின்று எருமையாக மாறி வரேன்னு சொல்லுவேன் நான்.
தருமையில் தமிழ் பயின்று தமிழால் தரணியெங்கும் புகழ் பாடும் கலைஞனே.
ஆஹா,
விஜய் டிவியால் நீங்க பெருமை அடைஞ்சீங்களா, இல்ல உங்களால விஜய் டிவி பெருமை அடைஞ்சதா?
சொல்லிட்டு பேர் விஜய் டிவியில் வேலையை விட்டு தூக்கிட்டுறேன். ஒரு பட்டிமன்றத்தோட என் வேலையை முடிச்சு விட்டுற. அதான லட்சியம் உனக்கு. தமிழ் சிந்தனை, என்னை பற்றி கொஞ்சம் சிந்தனை.
உங்களுக்கு என் அன்பு வணக்கம்.
வணக்கம். இனிமேல் நீ என்று வேண்டுமானாலும் பேசலாம். என்னை பற்றி புகழ்ந்தாய் இல்லாதா? இனிமேல் நீ பேசுவதெல்லாம் சரிதான்.
நடுவர்களே, நீங்க கால் மலச பட்டாம்பூச்சி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
கால் முளைத்த பட்டாம்பூச்சியை பார்த்திருக்கிறேனே. பார்க்கலன்னு சொல்லணுமா? பார்க்கலாமா?
இதோ நம்ம முன்னாடி சேர் போட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க.
ஆஹா, நினைச்சேன் தான் சொல்ல வருவேன்.
உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம்.
குழந்தைகள் என்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு கவிஞர் சொன்னாரா, குழந்தைகள் என்பவர்கள் கை கால் முளைத்த கவிதைகள் அப்படின்னு சொன்னாராம். அதுதான் குழந்தைங்க. கை கால், நீங்க என்ன கால் முளைத்த பட்டாம்பூச்சியா? அருமையா இருக்கே.
அகரத்தை என் நினைவில் சிகரமாக பதித்த என் ஆசிரிய பெருமக்களுக்கு அடுத்த வணக்கம்.
வணக்கம் போதும். கூட்டு குடும்பம் தான் சிறந்தது, அது வேணும். வரிசையா சொல்றா, எல்லாருக்கும் சொன்னாதான் அது ஆறுதல் படுத்துற மாதிரி இருக்கும். இல்லை மிஸ் கோச்சுக்கிட்டாங்கன்னா நல்லா பேசுனேன் எங்களுக்கு ஒரு வணக்கம் சொன்னேன் அடி அப்படின்னாங்கன்னா அதுக்கு
இளைஞர்களின் கனவு நாயகன் அப்துல் கலாம், எங்களின் எழுச்சி நாயகன் எங்கள் தாளாளர் அவர்கள்.
ஓகே, அடுத்த வருஷம் ஃபீஸ் ஃப்ரீ.
உங்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். எதிர் குடும்பத்துல நவீனா பேச சொன்னாங்க, நாங்க தனி குடும்பம்னா
தப்ப ரொம்ப தப்பா பேசுறாங்கம்மா. ஏம்மா நவீனா அப்படி பேசியிருக்க நீ?
நவீனா சொன்னாங்க, நாங்க தனி குடும்பத்துல இருக்கோம், நாங்க மகிழ்ச்சியை மட்டும்தான் விரும்புறோம், நாங்க பகலை மட்டும்தான் விரும்புறோம், கூட்டு குடும்பத்துல இருக்கவங்க தான் இருள்ல வாழ்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. யார் சொன்னா உங்களுக்கு?
யார் சொன்னா? அவங்க வீட்டில் கரண்ட் இல்லைன்னு எவனா சொன்னானா? இல்லை பாக்ஸ் வெடிச்சு போச்சா? இருட்டில் வாழ்றாங்க இருட்டில் வாழ்றாங்கன்னா பழைய காலத்தில் மெழுகுவர்த்தி வச்சு வச்சாமா வாழ்றாங்க? நீ பேசுமா.
எங்க தாளாளர் அவர்களும் கூட்டு குடும்பத்துல இருந்து தான் வந்தாங்க, அவங்க வெற்றி பெறலையா?
இப்ப பதில் சொல்லு. நீ தான் வீரமான ஆளாச்சே, இப்ப பேசு.
அவங்க வாழ்வுல மகிழ்ச்சி வரலையா?
ம்,
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களின் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே, கிளிகளின் கூண்டுக்குள்ளே புதம் உலகம் பிறந்ததே, அன்பு கொண்ட நெஞ்சுக்குள்ளே ஒரு வானம் விரிந்ததே, கனிகள் தித்திப்பா கவிதை தித்திப்பா அது அன்பை விட தித்திப்பா. நடுவர்களே, அன்புதான்.
ஆடணுமா? நான் கூட ஆடணும்னு நினைச்சிட்டேன், கையை பிடிச்சிக்கிட்டு. ஆனந்த குயிலின் பாட்டு.
நடுவர்களே, அன்பு தாங்க உலகத்திலே தித்திப்பானது. கூட்டு குடும்பம் தாங்க குழந்தைகளின் பண்பாடு வளர என்றும் அதிக அதிக காரணமா இருக்கு. குடும்பம்னா என்ன தெரியுமா? கொடு இன்பம், அதுதாங்க குடும்பம்.
ஆஹா, சபாஷ். குடும்பம்னா என்ன? கொடு இன்பம், அதான் குடும்பம். நீங்களா கொடுக்குறீங்களாம்மா இன்பத்தை? சும்மா அவங்க மட்டும் இருட்டில் வாழ்றாங்க இருட்டில் வாழ்றாங்கன்னு.
பணம் இருந்தா 10 பேருக்கு அள்ளி கொடு, படிப்பு இருந்தா 10 பேருக்கு சொல்லிக் கொடு. இந்த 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 நிகழ்ச்சியை எங்க மனசுல பதிச்சதே கூட்டு குடும்பம் தாங்க.
அது எமோஷனில் திக்கிருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போபவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. கூட்டு குடும்பம்னா என்ன தெரியுமா? அன்பு, பாசம், அரவணைப்பு, ஒற்றுமை, சகிப்புத்தன்மை, தவற ஏத்துக்கிற மனப்பக்குவம், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கிற பல்கலைக்கழகம். That is autonomous university. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்பு மணி வழங்கும் சுரங்கம், வாழ்க வாழ்க. கூட்டு குடும்பம் தான் நடுவர்களே குழந்தைகளின் பண்பாடு வளரல அதிகம் காரணமா இருக்கு. கல்யாணம் ஆனோடனே நாங்கள் தனி குடும்பம் போயிட்டோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது தனி குடும்பம்
யாரும்மா சொன்னது அப்படி? தனி குடும்பத்தாளுங்களா? கல்யாணம் ஆனோன்னா தனி குடும்பம் போகாதீங்கம்மா.
போய் நாங்க ஸ்மால் ஃபேமிலின்னு சொல்லிக்கிறாங்க.
ஒரு 5 மாதம் 6 மாதம் பெத்த அப்பனை ஆத்தாளவுக்கு சோத்தை போட்டு அப்புறம் எங்கேனாலும் போங்கம்மா. ம்,
தனி குடும்பம் போயிட்டு நாங்க ஸ்மால் ஃபேமிலின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா அது உண்மையிலே ஸ்மெல் ஃபேமிலி நடுவர்களே.
ஆமாம்.
நியூக்ளியர் ஃபேமிலிங்கிறான் கேட்டா டமால்னு வெடிச்சு செத்து போயிடுவாங்க எல்லாம், ஞாபகம் வச்சுக்க.
இதெல்லாம் கேட்கக்குள்ள எனக்கு ஒரு கதை தான் ஞாபகம் வருது.
சொல்லுமா, அந்த கதையை கேட்டுருவோம்.
ஒரு கிளி இருந்துதான். அது ஒரு அழகான கனவு கண்டுச்சான். அதுல அற்புதமான ஒரு இடத்தை பார்த்துச்சான். அந்த இடத்துல அழகான பறவைகள், நீரோடை, வண்ண விளக்கு, சுத்தமான காற்று தரும் மரங்கள், செடி கொடின்னு நிறைய இருந்துதான். அந்த கிளி நினைச்சதான், நான் எப்படியாவது அந்த இடத்துக்கு போயே ஆகணும், அந்த சந்தோஷத்துல எல்லாத்தையுமே நான் அனுபவிச்சே ஆகணும்னு நினைச்சுதான். ஆனா அங்க போற வழி மட்டும்தான் தெரியலையாம். முக்காலத்தையும் மறைஞ்ச ஜோதிடர்கிட்ட போய் கேட்டுதான். அந்த ஜோதிடர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், அதுக்கு பதிலாக உன்னோட ஒரே ஒரு சிறகை மட்டும் தா அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த கிளியும் ஒரு சிறகு தானே பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு கொடுத்துதான். அந்த ஜோதிடர் சொன்ன மாதிரியே போயிட்டு இருந்ததாம். வழி சொன்ன வரைக்கும் போணுச்சான். அதுக்கப்புறம் வழி தெரியல. அந்த மான் அந்த வழியா மான் வந்த ஒரு மான் கிட்ட கேட்டது. அந்த மானும் ஜோதிடர் மாதிரியே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், அதுக்கு பதிலாக உன்னோட ஒரே ஒரு சிறகை மட்டும் கொடு அப்படின்னா. அது கிளியும் சம்மதிச்சுதான். அதுக்கப்புறம் போனவொடனே ஆள் நடமாட்டம் இருந்துதான். அங்கே மனிதர்கள் வந்துட்டு இருந்தாங்களா, அவங்கள்ட்டையும் கேட்டு ஒரு சிறகை விலக்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் போனவுடனே கனவுல கண்ட அற்புதமான இடம் கண்முன்னா இருந்துச்சு, கண்முன்னையில இருந்துச்சு. அந்த கிளிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சந்தோஷத்துல பறக்குது. ஆனா உடம்பெல்லாம் கனத்துது, அதால பறக்க முடியல. அதுக்கப்புறம் தான் நினைச்சது, நம்ம பறக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒரு சிறகு கூட மிஞ்சி இல்லை அப்படின்னு. இந்த கதை அந்த கிளிக்கு,
நீங்க தான் எழுதி கொடுத்தீங்களா மேடம்?
இந்த கதை அந்த கிளிக்கு மட்டும் இல்லை, மாய உலகின் வசதிகளை பெருக்கி கொண்டிருக்கும் தனி குடும்பக்காரங்களுக்கும் தான்.
கேட்டுக்கொள்.
ஒரு கிரவுண்ட்ல தனி flat, Innova car, fridge, 5 star AC, sofa, கட்லு, மெத்தன்னு எல்லா சந்தோஷத்தையும் பெருக்கிக்கிட்டு அந்த கிளி ஒவ்வொரு இறகா இழந்த மாதிரி ஒவ்வொரு உறவுகளை இழந்துக்கிட்டே இருக்காங்க நடுவர்களே இந்த தனி குடும்பக்காரங்க.
நல்ல அருமையான கருத்துமானா அது.
ஆயிரம்
பேசுமா, அடுத்து பாட போற.
ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு, ஆலமரத்து விழுது, இத நானி வேறு யாரு, அட காக்குற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க, அழகான அம்மனை போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க.
ஒரே கூட்டு குடும்ப பாட்டா கரெக்டாக எடுத்திருக்கேன்.
எவ்வளவு உயிரோட்டமான பாடல்.
இந்த மாதிரி தனி குடும்பத்தில் ஒரு பாட்டு இருக்கா? எங்க அம்மாவை பாருங்க, அப்பாவை பாருங்கன்னு தான் பாட முடியும். அப்பத்தாவை பாருங்க, ஆத்தாவை பாருங்க, தாத்தாவை பாருங்க, பாட்டியை பாருங்கன்னு பாட முடியுமா? இருக்கிறதே 3 ஆதார் கார்டு, அதை வச்சு என்ன பண்ணுவீங்க? கூட்டு குடும்பம்னா 30 ஆதார் கார்டு இருக்கும், என்ன வேணா பண்ணலாம்.
எவ்வளவு உயிரோட்டமான பாடல். இல்லை இல்லை, இது உறவுகளின் தேடல். அம்மா அழைச்சா பாட்டி அரவணைப்பாங்க, அப்பா கோவப்பட்டா தாத்தா அரவணைப்பாங்க.
ஆ
இந்த மாதிரி சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, தாத்தா, பாட்டி, இதெல்லாம் உறவுகளால் கட்டமைக்கப்பட்ட வரலாறு நம் தமிழர்களையே சார்ந்தது நடுவர்களே.
அருமை அருமை.
தனி குடும்பம் வெளிநாட்டு பாரம்பரியம். டாடி, மம்மி, ஆண்டி, அங்கிள்னு அதோட முடிஞ்சு போயிடும்.
ஆ
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கேட்டுக்க,
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருந்தா உலகையே வெல்லலாம்.
அருமையா பேசுது.
அன்னைக்கு மாமா, தாத்தா, பெரியப்பா, சித்தி அவங்க தான் எங்களெல்லாம் ஸ்கூல்ல போய் சேர்த்தாங்க. சேர்க்கக்குள்ள ஆசிரியர்கிட்ட சொல்லுவாங்க, பசங்க வம்பு பண்ணா மொழியை மட்டும் விட்டுடுங்க, மற்ற எல்லாத்தையும் உரிச்சு உப்பு தடவிடுங்கன்னு சொல்லுவாங்க.
உங்களுக்காவது அப்படி சொன்னாங்க. என்னெல்லாம் சேர்க்கிறப்ப இவன் உங்க ப்ராப்பர்ட்டின்னு அமுச்சு விட்டார் எங்க அப்பா. உயிரோடு இருந்தா வீட்டுக்கு ஈவினிங் அனுப்புங்க, இல்லை இங்கேயே வச்சிருக்கேன்னாங்க.
அன்னைக்கு பண்பாடும் வளர்ந்துச்சு. ஆனா இன்னைக்கு தனி குடும்பத்துல அப்பா போய் பிள்ளைய சேர்க்கிறாரு. ஆசிரியர்கிட்ட அப்பா சொல்றாரு, ஒத்த புள்ள பார்த்து நடந்துக்கோங்க அப்படிங்கிறாரு. எப்படி
அவர் ஒரு பிள்ளை பார்த்ததுக்கு நாம் என்னையா செய்ய முடியும்?
பார்த்து நடந்துக்கோங்க அப்படிங்கிறாரு. எப்படி அந்த பிள்ளைக்கு பண்பாடு வளரும் நடுவர்களே?
வெரி குட்மா, அருமை.
அன்னைக்கு எங்க தமிழையா ஒரு கவிதை எழுதினாரு.
ஆ யாரு? குழஞ்சியப்பன் சாரா? படி, என்ன கவிதைன்னு கேட்டுருவோம்.
வாத்தியார் வேலை தான் வசதின்னு பேசுறாங்க, உட்கார்ந்தே காசு பார்க்கறதா ஊரெல்லாம் ஏசுறாங்க. காலையில பள்ளியில கால் வச்சு போகையில டிக்கு டிக்குன்னு மணி எடுக்க திக்கு திக்குன்னு மனசு துடிக்குது. திட்டவும் கூடாது, கொட்டவும் கூடாது, மார்க் மட்டும் மலையா குவியணுமா. படிக்க சொன்னா பசங்க துடிக்கிற காலம் இது. அடிச்சு கடிச்சு போட்டாங்கன்னா அம்புட்டு தான் வாழ்க்கை. கழிய தொட்டாலே களிதான் வாழ்க்கை. பசங்க கேலி பேசினாலும் கேட்கத்தான் வேணும், கத்தியால குத்துனாலும் வாங்கத்தான் வேணும்.
சபாஷ், அருமை.
வாத்தியாரு பொழப்பே வாழ்க்கையே இழப்பு. இப்படி
அவர் உண்மையிலேயே எழுதினாரா? நம்ம குழஞ்சியப்பன் எழுதின கவிதையா? எங்க இருக்காரு குழஞ்சியப்பன் சார்? குழஞ்சியப்பன் ஐயா எங்க இருக்கீங்க? இருக்கட்டும் இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும். ஒரு பலத்தை கைத்தட்டல், அங்கே இருங்க, அங்கே இருங்க. ஒரு பலத்தை கைத்தட்டல் கொடுங்க. உக்காருங்க உக்காருங்க. மனசு நொந்து போய் எழுதியிருக்காரு அந்த மனுஷன்.
இப்படி எங்க ஐயாவை புலம்ப வச்சது இந்த தனி குடும்பம் தாங்க நடுவர்களே.
நீங்க சொல்லி கொடுக்குற ஆசிரியே புலம்ப வச்சிருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்க.
பெத்தவங்க மற்றவங்க பெரியவங்கன்னு யாரையும் தனித்தனியா பார்க்கறது இல்லை, எல்லாரையும் ஒன்னா பார்த்து மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்கறது எங்க கூட்டு குடும்பம் தான் நடுவர்களே.
என்னைக்கு திண்ணை இடிக்கப்பட்டு போர்ட்டிகோ வந்ததோ அன்னைக்கே வசதி வந்துருச்சு, வாழ்க்கையே போயிடுச்சு.
சபாஷ், அருமை.
தனி குடும்பத்துல அப்பா அம்மாவே பெரியவங்களை பெருசு என்ன பண்ணுது, கிழவு எங்க போகுதுன்னு மரியாதை குறைவா பேசுறாங்க. அங்க அதை பார்க்குற பிள்ளைங்க எப்படி தான் பெத்தவங்களை வச்சு காப்பாத்தணுங்கிற எண்ணம் வரும்?
உங்களுக்கு வயசானோன்னா அது சொல்லும், பெருசு நீ என்ன பண்றேன்னு கேட்கும் உங்ககிட்டயே.
பசங்க டூல சூர்யா அழகா சொல்லுவாரு, பிள்ளைங்க கெட்டதை பேச மாட்டாங்க, கேட்டதை மட்டும்தான் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாரு? Very good.
ஐயா சொன்ன மாதிரி வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அவள் இருப்பதோ அநாதை இல்லம். இப்ப அநாதை இல்லங்களா உருவாகிறதுக்கு காரணம் தனி குடும்பம் தான் நடுவர்களே.
அந்த பாவம் உங்க மூணு பேரையும் சும்மா விடாத, ஞாபகம் வச்சுக்கேன்.
ஒரு அம்மா சொல்றாங்க, மகனே உனக்கு என் கருவறையே தந்தேன், ஆனால் நீ கட்டிய வீட்டில் எனக்கு ஒரு அறையை கூட தரவில்லையே என்று.
சபாஷ், அருமை அருமை,
கஞ்சி குடிக்க வழி இல்லாம கிடக்குறேன், என்ன காப்பாத்ததான் ஆள் இல்லாம தவிக்கிறேன், எத்தனை நாளைக்கு இப்படிதான் கிடப்பது, என்னை யாரு மேல குத்தம் சொல்லி அழுவது, நான் யாரு மேல குத்தம் சொல்லி அழுவது, பிஞ்சு குழந்தைய கக்கத்தில் வச்சு களை பறிச்சேன், ஏன் நெஞ்சு வலிக்குது உன்னோட பாராமுகம், விவசாயம் நலிவது போல் நானும் தான், நாளுக்கு நாலு நலிஞ்சேதான் நான் கிடக்கேன், வக்கீலாக வளர்த்தேனே ஒன்னதான், இப்போ வக்கத்தவளா வாழுறேனே நின்னு தான், ஒத்த புள்ளைய பெத்தெடுத்த மவரசா, நாளைக்கு உனக்கும் என்னோட நில வராம பாத்துக்கையா, நாளைக்கு உனக்கும் இந்த நில வராம பாத்துக்கையா.
ரொம்ப
இது தனி குடும்ப மோகல்ல தனிச்சு விடப்பட்ட தாயின் புலம்பல் நடுவர்களே. இதை பார்க்கிற குழந்தைய எப்படி தாம் பெற்றோர்களையும் வச்சு காப்பாத்தணுங்கிற நினைப்பு வரும்?
கரெக்ட். அம்மா அப்பாவே மதிக்க மாட்டீங்க நீங்கெல்லாம், மதிப்பீங்களா? அப்புறம் தனி குடும்பம்னு பேசுறேன். அதான் சார் கொடுத்தாங்க, நான் என்ன பண்றதுங்க?
பானிபூரி கடை வந்ததுக்கும், தெரு தெருவா சிக்கன் பகோடா கடை வந்ததுக்கும், ரோடு ரோடா பரோட்டா கடை வந்ததுக்கும் முதல் காரணம் தனி குடும்பம் தான் நடுவர்களே.
சபாஷ், வெரி குட் வெரி குட், அருமையான விஷயம்பா.
வீட்டில் அம்மாக்களுக்கு சமைக்கவே தெரியாது, மீதி வீட்டில் ரசங்கிற பேர்ல ஒரு விஷத்தை வச்சு கொல்றாங்க நடுவர்களே.
பாதி வீட்டு அது சாம்பாரா ரசமா கூட்டானே தெரியல. என் பொண்டாட்டிட்டே என்னம்மா இதுன்னு கேட்டால் மேலே எடுங்க அது ரசம், கீழே ஆட்டி விட்டு சாப்பிட்டீங்கன்னா சாம்பாருங்கிறா. கரெக்ட்.
குழம்பு அவங்க வைப்பாங்களாம், பேரை சாப்பிட்டவங்க வைக்கணுமா? என்ன கொடுமை சார் இது!
இதில் எல்லா பொம்பளைங்களும் என்ன பண்ணுது, நீங்கள் சாப்பிடுங்க அப்புறம் நான் சாப்பிட்றேன்னு. ஆம்பளைங்களாம் நினச்சிக்கிறோம் நம்ம மேலே இருக்கிற பாசம்னு. செத்தா முதல்ல நாம சாவோம். ஓ சாவலையா, அப்போ நல்லா சாப்பிடணும், அது சமைச்சது அது அப்புறம் பொறுமையாக திங்கும்.
இதெல்லாம் தனி குடும்பத்தில் இருக்கிற கூத்து நடுவர்களே.
அதானே என்னம்மா நீங்க
தனி குடும்பத்துல அடங்காத மனைவி, அடிமை புருஷன், உதவாக்கார பிள்ளைங்க தான் உருவாகுறாங்க நடுவர்களே.
பயங்கரமான கோபத்தில் இருக்கே தமிழ் சிந்தனை.
தனி குடும்பக்காரங்க சொல்லுவாங்க, அந்த கூட்டு குடும்பத்துல மாமியார் மருமக சண்டை வரும், அண்ணன் தம்பி சண்டை வரும், அங்காளி பங்காளி சண்டை வரும்னு. இந்த சண்டைலாம் இல்லைன்னா எப்படி வாழ்க்கை இன்ட்ரெஸ்டா போகும்?
சுவாரஸ்யமா இருக்காதே. ஆமா உண்மைதான். எல்லாரும் அன்பாவே எப்பயுமே இருக்க முடியுமா? மென்டல்ன்றுவாங்க. அப்புறம் குடும்பம்னா நாலு சண்டை வரணும், அதுக்கப்புறம் அன்பா வரணும். ஒரு சண்டை வந்து அதுக்கப்புறம் வரக்கூடிய அன்பு இன்னும் பெரிதாக இருக்கும். அதனாலதான் அதுதான் கரெக்ட்.
நடுவர்களே, ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி என் உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
பெருகி வரும் தற்கொலைக்கு காரணம் தனி குடும்பம் தான் நடுவர்களே.
என்ன அருமையான விஷயம் சொல்லுது அது.
தோல்வியை ஏத்துக்கிற மனப்பக்குவம் இல்லாம தற்கொலை தான் முடிவுன்னு எடுக்கிறாங்க. இதே கூட்டு குடும்பமா இருந்தா ஆளுக்கு ஒரு சமாதானம் சொல்லி கஷ்டத்தை காணாம ஆக்கிடுவாங்க. விவாகரத்துக்கு காரணமும் தனி குடும்பம் தான். நான் ஒரு தாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். இந்த பஞ்ச் டைலாக்கு தளபதிக்கு வேணா செட்டா இருக்கும், ஆனா குடும்ப தலைவிக்கு நல்லா இருக்குமா? ஹை ஹீல்ஸு, லூஸ் ஹேரு, லெகின்ஸ்னு போட்டுட்டு இருக்காங்க. எடை குறைஞ்சா ரேஷன், ஆடை குறைஞ்சா ஃபேஷன்னு சுத்துறாங்க நண்பர்களே. ஆ ஆ அண்ணனோட பாட்டு, ஆ ஆ ஆட்டம் போடுங்க, ஆ ஆ அக்கறையா கேட்டா, ஆ ஆ அர்த்த நூறுடா போடு, சக்கா போடு போடு போட்டா அளந்து போடுடா, நேத்து காற்றிலோரி போச்சு இன்றே வாழ்ந்து பாடுடா, அதுக்கு நான் நகர பீசே, அதுக்கு நான் நகர பீசே.
உன்னை வச்சு ஒரு பாட்டு பட்டிமன்றமே பண்ணிடலாம் போல இருக்கேப்பா.
இத காந்தல் ஆம்பல் அனுச்சம் குவளை குறிஞ்சி வெட்சி செங்கோடுவேரி தேமா மனுச்சை உந்துள் கூவிலம் எருழம் சுள்ளி கூவிரம் வடவனம் வாகை குடசம் எருவை செருவிலை கருவிலை பயணி வாணி குழவம் பசுபிடி வகுளம் காய ஆவிரை வேரல் சூரல் பூளை கன்னி குறுகிளை மருதம் கொங்கம் பொங்கம் திலகம் பாதிரி செருந்தி அதிரல் சண்பகம் கரந்தை குளவி களிமா தில்லை பாலை முல்லை குள்ளை பிடவம் மாரோடம் வாழை வள்ளி நெய்தல் தாழை தலவம் தாமரை ஞாழல் மவ்வல் கொகுடி சேடல் செம்மல் செங்குரளி கைதை வழை கோடல் கைதை வழை காஞ்சி நெய்தல் பாங்கர் மரா தனக்கம் ஈங்க இலவம் கொன்றை அடும்பு ஆத்தி அவரை பான்றை பலாசம் பிண்டி வஞ்சி பித்திகம் சிந்துவாரம் தும்பை துழாய் தோன்றி நந்தி நரவம் புன்னாகம் பாரம் வீரம் குறுக்கத்தி ஆரம் காழ்வை புன்னை நரந்தம் நாகம் நல்லூர் நாரி குருந்து வேங்கை புழகு. இந்த 99 மலர்களையும் கூறி என் அன்பு மலரையும் சேர்த்து உங்களில் சமர்ப்பிக்கிறேன். நீங்க நல்ல தீர்ப்பு, குழந்தைகளின் பண்பாடு வளர என்றும் கூட்டு குடும்பமே காரணமாக இருக்கிறதுன்னு நல்ல தீர்ப்பு வழங்குவீங்கன்னு நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓ, நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க பணிவா கேட்டுட்டு போயிருக்கு தமிழ் சிந்தனை, எங்க அணிக்கே தீர்ப்பு. பணிவா கேட்ட மாதிரி இல்லை, மறைமுகமா மிரட்டல் எடுத்திருக்கு, எங்க டீமுக்கே தீர்ப்பு வழங்கணும்னு. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது, தெருவுக்கு தெரு பரோட்டா கடை வந்ததற்கும், தெருவிற்கு தெரு சிக்கன் பக்கோடா ஸ்டால் வந்ததற்கும், வேற என்னப்பா பானிபூரி கடை, ஒரு பழைய பானை, ஒரு பூரி ஓட்டை, அதுல தண்ணி, நம்மால் தின்னுனே இருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் தனி குடும்பம்னு எனக்கு வந்து இது ரொம்ப புதிய சிந்தனை சார். உண்மையிலேயே நான் இங்க வந்து ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டேன் இந்த குழந்தை மூலமா. எவ்வளவு அழகான சிந்தனை. வீட்டில் தாத்தா பாட்டி சித்தி பெரியம்மா சித்தப்பா இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா ஒரு பண்டிகை நாள் வந்ததுன்னா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பலகாரம் சுடுவாங்க. அதோட அழகே தனி. இப்பெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணரையே அமுச்சு விட்றாங்க, கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் போய் வாங்கிட்டு வான்னு. டேய் தம்பி கிருஷ்ணர் போய் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு. விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் அமுச்சு விட்றாங்க, கொழுக்கட்டை வாங்கிட்டு வந்துரு வாரத்து கடையில் அப்படின்னு. எந்த பண்டிகை நாள்லையுமே இப்பெல்லாம் வந்து வீட்டில் குடும்பமாக உட்காந்து பலகாரம் சுடுறது அந்த இதே கிடையாது. எங்கள் பாட்டிலாம் பலகாரம் சுட்டுவிட்டு சாமி கிட்ட வைக்கும், வச்சுவிட்டு பூஜை முடிகிற வரைக்கும் யாரும் சாப்பிடக்கூடாதுடா, சாமி குத்திரும், கண்ணை குத்திரும் எங்கள் பாட்டி. என் சித்தப்பா பையன் இருக்கான் தம்பி, அவன் வந்து அதெல்லாம் அவனுக்கு குத்தாது அப்படின்னா. எங்கள் பாட்டி, டேய் நான் சொல்கிறல சாமி கண்ணை குத்தும்னு, நீ என்ன குத்தாதுங்கிற? குத்தாது பாட்டி. ஏன்? நான் 2 லட்டு தின்ட்டேன், இது வரைக்கும் குத்தலை.
இந்த சந்தோஷம் எதுல இருக்கும் சொல்லுங்க? தீபாவளி அன்று பாட்டி சமைத்து தருகிற, பாட்டி சுட்டு தருகிற தின்பண்டங்களில் இல்லாத மகிழ்ச்சி ஆஸ்கர் விருது நம் கைகளில் கிடைத்தாலும் இருக்காது என்பது உண்மை. எங்க பாட்டிலாம் தட்டு வடை போட்டு தருவாங்க, என்ன என்ன அருமையா இருக்கும். என் பொண்டாட்டியுடைய தட்டு வடையை போடுவியான்னு கேட்குறேன், அப்படின்னா என்னன்னுச்சு. ரொம்ப சந்தோஷமா தட்டு இருக்கு, வடை வேணா போட்டு தரேன்னுச்சு. இதுதான் தட்டு வடையான். என்ன சந்தோஷம்யா அந்த பாட். இன்னொன்று என்ன தெரியுமா, இது நான் தீர்ப்புல நம்ம நிறைய பேசுவோம் நடுவில். அந்த குழந்தை சொன்னது எல்லாமே. அப்புறம் இன்னொரு காரணம் சொல்லு, தற்கொலைகள் அதிகமாகிறதுக்கு காரணம் வந்து தனி குடும்பம்னுச்சு, விவாகரத்து அதிகமாக வர்றதுக்கு காரணம் தனி குடும்பம்னுச்சு. இந்த குழந்தையினுடைய வயதிற்கும் அனுபவத்திற்கும் அறிவுக்கும் மீறி வந்த கருத்துக்கள் இவை. தற்கொலை எங்க பார்த்தாலும் தற்கொலை, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தற்கொலை, மனம் உடஞ்சு போயிடுறோம் குடும்பத்துல. அண்மையில வந்து நாங்கள் எல்லாரும் மதிக்கக்கூடிய மனிதர் சங்கர் அவர்கள் தற்கொலை பண்ணி இறந்து போனார். அவர்கள்ட்ட படித்த மாணவர்கள்லாம் கதறி கதறி அழுதாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, குடும்பத்தில் ஒரு 10 பேர் 12 பேர் ஒரே வீட்டில் இருக்காங்க அப்படின்னா, ஒரு தாத்தா பாட்டி சித்தப்பா அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து இருக்கிற பொழுது நமக்கு ஒரு பிரச்சனை. சார் வாழ்க்கையில எது தெரியுமா மிகப்பெரிய சொத்து? இப்ப ஜெயங்கொண்டம்ல நீங்க வந்து ஜெயங்கொண்டத்தில் இருக்கீங்க, ஊர்ல பாதி வாங்கிட்டேன், நான் நினைச்ச லக்ஸுரி கார் எல்லாமே இருக்கு, நான் எவ்வளவு கோடி வேணா பேங்க்ல இருந்து எடுத்துக்கலாம், அவ்வளவு பணம் பேங்க்ல வச்சிருக்கேன், என் குழந்தைகளுக்கு என் மனைவிக்கு நகை அவ்வளவு போட்டிருக்கேன், இதெல்லாம் சொத்தே அல்ல. எது தெரியுமா வாழ்க்கையில உண்மையா ஒரு மனிதன் சம்பாதிக்க வேண்டிய சொத்து? பிரச்சனை என்று வருகிற பொழுது, பிரச்சனைகள் என்று வருகிற பொழுது, அழ வேண்டும் என்று நினைக்கிற பொழுது, சோகத்தில் மனம் உடைகிற பொழுது, சில அவமானங்களில் நாம் கூனி குறுகுகிற பொழுது, நம் கண்ணீர் துளிகளை தாங்குவதற்கு நல்ல மனதுடைய கரங்களும் தோள்களும் இருந்தால் அதைவிட ஒரு சிறந்த சொத்து இந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. நம்ம கட்டி பிடிச்சு அழுகிறதுக்கு ஒரு ஆள் வேண்டாமா இந்த உலகத்துல? தனி குடும்பத்துல மூணே மூணு பேர் தானே, மாறி மாறி அழுதுக்க வேண்டியதா. ஓ, அவனை பார்த்தே அழுக வரும். அதே மூஞ்சி 3 பேர் போடா. சில பேர்லாம் அப்பாவை பார்த்தா வெறுப்பா வரான் பையன், ஹே அப்படின்னு வர்றாரு அப்பா, அப்ப சேப்பா அப்படிங்கிறான் அவன், கடுப்பா இருக்கு. அதே அப்பா, அதுக்குன்னு மாற்ற முடியாது. அதே அம்மா, எப்படிரா இருக்கும் ரசம் சொல்லுச்சு, ரசமா வைக்கிற நீ விஷம் இல்லாம வைக்கிற. இதே ஒரு தாத்தா பாட்டினா அதோட சுவை தனி. ஏன் குடும்பத்துல பெரியவங்க சமைக்கிற சமையல் குழந்தைகளுக்கு பிடிக்குது? இந்த ரகசியத்தை என்னைக்காவது யாராவது யோசிச்சிருக்கோமா? தாத்தா பாட்டியினுடைய சமையல் பேரன் பேத்திகளுக்கு ஏன் பிடிக்குது?
நல்ல மனமா இவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல சமைக்கிறாங்க அதனாலயா? இல்ல சரியான கலவை அந்த ரசத்துக்குள்ள போகுதே அதனாலயா? இல்ல சரியான சூட்ல பாத்திரத்துல இறக்குறாங்களே அதனாலயா? கிடையாது. இவன் தான் நாளை நம் குடும்பத்தை தாங்க போகிறவன். இவன் சாப்பிட்டாதான் இந்த குடும்பம் நல்லா இருக்கும், இனி வருகிற தலைமுறை நல்லா இருக்கும். என் பேரனும் பேத்தியும் நான் சமைத்து அவர்கள் சாப்பிட்டால் அதை விட எனக்கு மகிழ்ச்சி வேற இல்லைன்னு பாட்டி சமைக்கிறா, அதனால டேஸ்ட் நல்லா இருக்கு. அம்மா ஆபீஸ் போகணும், இதுங்க தின்னுக்கிட்டே இருக்கும். அம்மா டென்ஷன்லயே சமைக்கும், அவன் டென்ஷன்லயே சாப்பிட்டு எல்லாம் டென்ஷன்லயே போயிடுறாங்க. ரொம்ப அழகா பேசுதான். தமிழ் சிந்தனையுடைய சிந்தனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மிகச்சிறந்த பெண் பேச்சாளராக வரணும். பர்வீன் சுல்தானா அக்கா மாதிரி, பாரதி பாஸ்கர் அக்கா மாதிரி, ஜெயந்த ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அம்மா மாதிரி உட்காருங்க. ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக வரணும், சுமதி அக்கா மாதிரி எல்லாம். சரியா? எல்லாரையுமே சார் அழைச்சிட்டு வந்திருக்காரு. நாளைக்கு வளர்ந்து பெரிய ஆளாகி நம்ம பள்ளிக்கு, நம்ம ஐஏஎஸ் அகாடமிக்கு தமிழ் சிந்தனை சிறப்பு விருந்தினராக வரணும். மிகச்சிறப்பான பேச்சு. எனக்கு என்னவோ இந்த தராசுல கொஞ்சம் கூட்டு குடும்பம் அதிகமாக போன மாதிரி இருக்கு. இந்த தராசை சமன் செய்வதற்கு அல்லது கூட்டு குடும்பத்தை விழச் செய்வதற்கு, தனி குடும்பமே என்று பேசுவதற்கு 8ஆம் வகுப்பு ஏ பிரிவை சார்ந்த அன்பு குழந்தை சுஷ்மிதா அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டலோடு பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.